அண்ணாமலையாச்சும் ஒரு பத்து பேர் வச்சுக்கிட்டு எலெக்ஷன் நின்று ஒரு ப இருபது பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்குவாங்க. இவன் எடப்பாடி நம்பி அவனு கூட்டணி வர மாதிரி தெரியல.
அவங்க பேசிக்கும் போது அவங்களோட அனுமானம் ஆயிரம் இருக்குங்க. திடீர்னு ஒருத்தர் அங்கே இருந்தாலும் வராரு, திமுகவுக்கு தொண்ணூத்தெட்டு சதவீத வாக்கு வருதுன்றாரு, நாங்கள் கம்முன்னு தானே கேட்குறோம். அதை மாதிரி வந்து யார் எதை பற்றி பேசக்கூடாதுன்னு சொன்னால் திரும்ப பேச்சு உரிமை தான் கெட்டு போகுது. அந்த வீடியோ வெளி வந்தது எப்படின்றதான் மிகப்பெரிய கேள்வி அந்த இடத்த பொறுத்த வரைக்கும். ஏன்னா அந்த ஈவெண்ட்டோட ப்ரிப்பேர்ட்னஸ்க்கு நடக்கிற ஈவெண்ட்ல யார் பேசினா, ஸோ அங்கே ஏதோ ஒரு கேப் இருக்கு, அதை தலைவர் விஜய் வந்து ஃபில் பண்ணிக்கணும். ரெண்டாவது வந்து யாராக இருந்தாலுமே வந்து பொது வெளியில பேசும்போது, இல்லை நம்ம பர்சனல் லைஃப்லேயே பேசணும், நம்ம பொது வாழ்க்கைக்கு வந்துட்டோம்னா என்ன பேசணுன்றதை கவனிச்சு பேசணும். அங்க ஒருமையில பேசுனதுக்கு அவர் மறுப்பு மன்னிப்பு தெரிவிச்சிட்டாரு, இல்ல அது என்னோட இயல்பு மீறி வந்துருச்சுன்னு, அது முடிஞ்சு. இப்போ இதை தாண்டி உங்களுக்கு என்ன டவுட் இதுல? இப்போ இதுல என்ன, இதுக்கு என்ன பண்ணணும்ன்றீங்க? நாங்க கட்சி கழிச்சிடணுமா, இல்ல ஆதவர்ஜுனா போஸ்டிங் மாத்திட்டு வேற ஏதாவது போட்டுருமா? அதுதான் பாத அவங்க பார்த்துக்கிட்டோம்ப்பா. அதுக்கு வருத்தப்பட வேண்டிய, எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய எடப்பாடியாரே இவங்கெல்லாம் என்னுடைய தளபதிகள்னு அங்கே காட்டுறாரு. ராஜ்மோகன் நிற்கிறாரு, ஆதவ் நிற்கிறாரு, ஆனந்த் சார் நிற்கிறாரு, அப்புறம் அந்த ஆடிட்டர் வெங்கட்ரமன் சார் நிற்கிறாரு. விஜய் சார் அவர் கடந்து போயிட்டு திரும்ப வந்து அவர்கிட்ட பேசுறாரு. இதை பத்தி நீங்க என்ன யோசிச்சிருக்கீங்க? கடந்து போயிட்டாரு. முதல்ல என்ன பண்ணாங்க, காலையில நிறைய நியூஸ் சேனல்ல கட் பண்ணி விஜய் கடந்து போயிட்டாரு, ஆதவர்ஜுனா புறக்கிட்டார், பாராம மூணே செகண்ட்ல திரும்ப டேய் ஒண்ணுமே பண்ணலைங்க அந்த மனுஷன். ஒரு ரெண்டு அடி அப்படி போயிட்டு இப்படி வந்து பேசினாரு. ஒட்டுமொத்த மீடியாவையும் அரசியல் கட்சிகளும் பேச வச்சிட்டாரு அதை பத்தி. இதுக்கு பேர் தான் ஸ்மார்ட்னஸ். அவங்க ரெண்டு பேரும் நடுவில் பட்டிமன்றம் நடக்குது. இவர் ஒரு பதில் சொன்னா அதுக்கு ஒரு கவுண்டர் வச்சு ஆகணும், இல்லை ஒரு நடுவர் வந்து இல்லை இல்லை இந்த பாயிண்ட்டை நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு அவர் அவரோட பாயிண்ட்டை ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ரோல்ல இருந்து அவர் சொல்றாரு, இந்த மாதிரி இருக்கு அப்படின்றத. நீங்க வந்து அதுல இருந்த ஒரு ஒருமையில பேசின வார்த்தைகளை நீக்கிட்டு பாருங்க. அதிமுகவுக்கு கூட்டணி அமையறதுல ஒரு பிரச்சனை இருக்கு. அண்ணாமலையாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த மாதிரி ஒரு கூட்டணி முன்னுக்கு பின்ன அமைச்சார், வெற்றி பெறலாலும் ஒன்று அமைச்சார். இன்னைக்கு அஇஅதிமுக கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்றாங்க. இதுதானேங்க அதுல இருக்க சாராம்சம். அது உண்மை இல்லையா?
ராமதாஸ் அவர்களை போய் அன்புமணி அவர்கள் சந்திக்கிறாரு. பார்த்தா அங்கேருந்து குருமூர்த்தி அவர்கள் வராங்க. செய்தியாளர் கேட்கும்போது அன்புமணி வர்றதே எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. ஸோ பாமகவை சமாதானப்படுத்தும் முயற்சியில் இருக்கிறதா பாஜக?
இப்ப ராமதாஸ் அவர்களின் கூற்றுப்படி அதிமுகவோட பாஜ பாமக கூட்டணி போனாலும், ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் கூற்றுப்படி பாஜகவோட பாமக கூட்டணி போனாலும் கிட்டத்தட்ட ரெண்டு ஒரே கடல்ல தான் போய் சேரப்போகுது. அந்த அஇஅதிமுக எண்டனி கூட்டணின்ற கடலுக்குள்ள தான் போய் சேரப்போகுது. இப்போ எதுக்கு குருமூர்த்தியார் வந்து ராமதாஸ் அவர்களை கன்வின்ஸ் பண்ணணும்? அடுத்த மாசம் ஏன் வந்து அமித்ஷா வரவை முன்கூட்டியே அறிவித்து இது நடக்கணும்? இதுக்கு முன்னாடி இது நடந்துச்சு. அமித்ஷா அவர்கள் வந்தாரு, அஇஅதிமுக கூட்டணி இழுபறியில இருந்தது, முடிச்சாரு, தலைவரை மாத்தினாரு, கிளம்பினாரு. அப்ப என் கேள்வி என்னன்னா, பாஜக அதிமுக கூட்டணி உடைய போகிறதா?
Taste Daily. Taste the Daily.
Nama Family Group Premium Villa Plots at affordable price in G S T O M R E C R with one hundred percent bank loan and one hundred percent return on investment within six to seven years.
கடந்த ஒரு வாரமாகவே ஒரு வீடியோ வைரலாகி அதுக்கு ரியாக்ஷன் எல்லாமே வந்துருச்சு, ஆக்ஷன் ரியாக்ஷன் எல்லாமே நடந்துருச்சு. ஆனாலுமே இன்னமுமே அது சுற்றிக்கிட்டே இருக்குது இன்டர்நெட்டில். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆதவ் அர்ஜுனா அவர்களும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் பேசிட்டு வந்த ஒரு விஷயம். அதில் அவர் பேசினது என்னதான் அவரை மீறி வந்த வார்த்தையாக இருந்ததுன்னு அவர் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாலும் சிலர் இன்னமுமே அது எப்படி உங்களை மீறி வரும், இப்போ ஒரு சாதாரண நபராக இருந்தால், சாதாரண மக்களாக இருந்தால் நீங்கள் சொல்கிறத நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் ஒரு முக்கியமான கட்சியில் இருந்துக்கிட்டு இப்படி ஒரு வார்த்தையை, அதுவும் தமிழகத்தின் எதிர்கட்சி தலைவரை சொல்கிறதை ஏற்றுக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பரவாயில்ல, நல்ல அரசியல் ஞானம் உள்ளவங்க தான் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் வைப்பாங்க. முதல்ல ரெண்டு பேர் ஒரு கட்சி சார்ந்த மாநில பொ பொறுப்பாளர்கள் அவங்க பேசிக்கிறாங்க, அவ்வளோதான் அந்த இடத்துல நடந்தது. அவங்க பேசிக்கும் போது அவங்களோட அனுமானம் ஆயிரம் இருக்குங்க. திடீர்னு ஒருத்தர் அங்கே இருந்தால் வர்றாரு, திமுகவுக்கு தொண்ணூத்தெட்டு சதவீத வாக்கு வருதுன்றாரு, நாங்கள் கம்முன்னு தானே கேட்குறோம். அதை மாதிரி வந்து யார் எதை பற்றி பேசக்கூடாதுன்னு சொன்னால் திரும்ப பேச்சு உரிமையை தான் கெட்டு போகுது. அந்த வீடியோ வெளிவந்தது எப்படின்றது தான் மிகப்பெரிய கேள்வி அந்த இடத்த பொறுத்த வரைக்கும். ஏன்னா அந்த ஈவெண்ட்டோட ப்ரிப்பேர்ட்னஸ்க்கு நடக்கிற ஈவெண்ட்டில் யார் பேசினா, ஸோ அங்கே ஏதோ ஒரு கேப் இருக்குது, அதை தலைவர் விஜய் வந்து ஃபில் பண்ணிக்கணும். ம ரெண்டாவது வந்து யாராக இருந்தாலுமே வந்து பொது வெளியில் பேசும்போது, இல்லை நம்ம பர்சனல் லைஃப்லேயே பேசணும், நம்ம பொது வாழ்க்கைக்கு வந்துட்டோம்னா என்ன பேசணுன்றதை கவனித்து பேசணும். இது ரெண்டும் தான் அந்த இடத்துல இருந்து டேக்காவே. யார் பேசினாலும் கூட இருந்தவங்க தான் தெரியும், யார் அங்கே நின்றுட்டு இருந்தா அப்படின்றத அவங்க தான் பார்த்துக்கணும். முடிஞ்சு போச்சு. இப்போது அவர் என்ன பேசணும் பேசக்கூடாதுன்றது அவரே மன்னிப்பு தெரிவிச்சிட்டாரு. இதுக்கு பெருசாக வருத்தப்பட வேண்டிய அண்ணாமலை எடப்பாடியாருமே அதை கடந்து போயிட்டாங்க. இப்போ இவங்களுக்கு என்ன பிரச்சனை இதில்? எப்படியும் அஇஅதிமுக தவெக கூட்டணி சேர்ந்துடக்கூடாதுன்ற ஒரு பதட்டம் தான் திரும்ப இங்கே வெளிப்படுது. ஒருவேளை இவங்க அஇஅதிமுக கூட பேச்சுவார்த்தையில் இருக்காங்களோ, அதைத்தான் சொல்றாங்களோன்னு ஒரு பதட்டம் ஏற்படுது இல்லையா? ஆரம்பத்துலேருந்தே தாவேக்கம் அஇஅதிமுக கூட்டணி போயிடக்கூடாதுன்னு ஒரு பெரும் பதட்டம் இருந்துச்சு. அதிமுக பாஜக கூட்டணி வந்து ஒரு ரிலீஃப் கிடைச்சிது. ஆனால் இன்னைக்கு தேதிக்கு அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியை முறிச்சு ரெண்டு பேரும் தனித்தனி கேம்ப் செட் பண்ணுவாங்கன்ற அனுமானம் பல பேர் வந்துருச்சு. நம்ம ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அது வெளிப்படும் பட்சத்தில் அஇஅதிமுகவுக்கு திரும்ப தவெக தான் ஆப்ஷனாக நிற்பாங்க. அப்போ அந்த ஆப்ஷன் விஜய் சாரோட டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி அவரோட டேர்ம்ஸில் நடந்துருமோ? அப்படி நடந்தால் இந்த ஆன்டி இன்கம்பன்சி ஃபுல்லாக ஒரு சைடில் கேபிட்டலைஸ் ஆகிடுமோ? ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல் திரும்பவும் நடந்துடுமோ அப்படின்ற ஒரு பதட்டத்தின் வெளிப்பாடு தான். ஏன்னா அதை ஒரிஜினாக கேபிட்டலைஸ் பண்ணி தவெக அழிச்சிட முடியாது. ஏன்னா அங்கே பிராண்டு வேறு. நீங்கள் வந்து பேட்ஸ்மேனை பார்க்கணும், பேட்டை பார்க்கக்கூடாது. பேட்டில் விரிசல் இருக்குன்னு பார்த்துட்டு பேட்ஸ்மேனோட திறமையை குறைச்சி மதிப்பிடாதீங்க. பேட்ஸ்மேன் பேர் விஜய்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஆதவ அர்ஜுனாவை எவ்வளோ தூரத்துக்கு விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னா, மேடையில் வந்து விஜய் அவர்கள் அவரை கண்டுக்காமையே போயிட்டார். அதனால் அவருக்கு உண்டான மதிப்பு குறைஞ்சிருச்சு. இன்னும் சற்று நாட்களில் ஆதவ அர்ஜுனா அந்த பொறுப்புல இருந்தே நீக்கிடுவார் விஜய் அவர்கள் அப்படின்ற மாதிரிலாம் தகவல் வருது. இதெல்லாம் எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
பரவாயில்ல, நல்லா ஜோசியம் பார்க்குறாங்கன்னு பார்க்குறேன். ஏன்னா அவர் அந்த மேடையில் போகிறாரு. போகும்போது இந்த மேடை யாருது, அந்த ஈவெண்ட் யாருது?
விஜய் அவர்கள்
விஜய்க்கு வேண்டான்னா ஆதவர்ஜுன் அந்த மேடையில் ஏற முடியுமா?
முடியாது.
இருக்க முடியுமா? அந்த ஸ்டேஜில் அவரை அலங்கரித்து நிற்க வச்சிருக்கிறார். இவங்கெல்லாம் என்னுடைய தளபதிகள்னு அங்கே காட்டுறாரு. ராஜ்மோகன் அண்ணன் நிற்கிறாரு, ஆதவர்ஜுன் நிற்கிறாரு, ஆனந்த் சார் நிற்கிறாரு, அப்புறம் அந்த ஆடிட்டர் வெங்கட்ரமன் சார் நிற்கிறாரு.
விஜய் சார் அவர் கடந்து போயிட்டு திரும்ப வந்து அவர்கிட்ட பேசுறாரு. இதை பத்தி நீங்க என்ன யோசிச்சிருக்கீங்க? கடந்து போயிட்டாரு. முதல்ல என்ன பண்ணாங்க, காலையில நிறைய நியூஸ் சேனல்ல கட் பண்ணி விஜய் கடந்து போயிட்டாரு, ஆதவர்ஜுனா புறக்கணித்தார் பாராம மூணே செகண்ட்ல திரும்ப வந்துட்டார். டேய், நான் அந்த மூணு செகண்டுக்குள்ளே போஸ்ட் ரெடி பண்ணி போட்டீங்கன்னு இருந்துச்சு எனக்கு. ஏன்னா இதுதான் விஜய் சாரோட ஸ்மார்ட்னஸ் நான் சொல்றேன். ஒண்ணுமே பண்ணலைங்க அந்த மனுஷன். ஒரு ரெண்டு அடி அப்படி போயிட்டு இப்படி வந்து பேசினாரு. ஒட்டுமொத்த மீடியாவையும் அரசியல் கட்சிகளும் பேச வச்சிட்டாரு அதை பத்தி. இதுக்கு பேர் தான் ஸ்மார்ட்னஸ். இது இருக்கிறவங்க மேடையில் மூணு மணி நேரம் பேச வேண்டாம், ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணிட்டாரு. இதை வச்சே நமக்கு ஆயிரத்தி எட்டு கான்ஸ்பிரசிஸ் ஸ்பெகுலேஷன்ஸ் உருவாகுது இல்லை, அதுதான் விஜயோட ஸ்மார்ட்னஸ். ரெண்டாவது, ஆதவர்ஜுனாவை அவர் வச்சுக்கிறாரு, கட்சி நடத்துறாரு, நடத்தல. உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்க கட்சி பத்தி யாராவது கேட்டாங்களா? நாங்கள் வந்து அடுத்த தேர்தலில் உதயநிதி தான் முதல்வரான்னு கேட்டோமா? யாருக்கு சீட்னு கேட்டோமா? ஜனநாயகமா நடங்க, நெப்போட்டிசத்தில் இருக்காதீங்கன்னு மட்டும் தான் விமர்சனம் வைக்கிறோம். இங்கே ஆதவர்ஜுனாக்கு விஜய்க்கு இவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் ஜோசியம் பார்க்குறாங்கன்னா பயப்படாதீங்க, அதெல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டோம். நீங்கள் உங்கள் கட்சி வேலைகளை பாருங்க, எலெக்ஷன் நெருங்கிட்டே இருக்கு.
ஒரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா மேலே அவ்வளோ விமர்சனம் வச்சாலும் கூட பேசிட்டு வந்து ஆனந்த் அவர்கள் அவர் மேலே விமர்சனங்கள் இல்லை அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்குது. ஏன்னா அவர் வந்து பொதுச் செயலாளர் அப்படின்ற பட்சத்தில் அவர் வந்து அதை குறுக்கிட்டு இருக்கணும், த தடுத்து நிறுத்தி இருந்திருக்கணும், இல்லை அவர் சைடில் இருந்து ஒரு விளக்கமாக கொடுத்துருக்கணும். இன்ன வரை விள விளக்கமாக இல்லையே. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவங்க ரெண்டு பேரும் நடுவில் பட்டிமன்றம் நடக்குது. இவர் ஒரு பதில் சொன்னால் அதுக்கு ஒரு கவுண்டர் வச்சு ஆகணும், இல்லை ஒரு நடுவர் வந்து இல்லை இல்லை இந்த பாயிண்ட்டை நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு அவர் அவரோட பாயிண்ட்டை ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ரோல்ல இருந்து அவர் சொல்றாரு, இந்த மாதிரி இருக்கு அப்படின்றத. நீங்க வந்து அதுல இருந்த ஒரு ஒருமையில பேசின வார்த்தைகளை நீக்கிட்டு பாருங்க. அதிமுகவுக்கு கூட்டணி அமையறதுல ஒரு பிரச்சனை இருக்கு. அண்ணாமலையாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த மாதிரி ஒரு கூட்டணி முன்னுக்கு பின்ன அமைச்சார், வெற்றி பெறலாலும் ஒன்று அமைச்சார். இன்னைக்கு அஇஅதிமுக கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்றாங்க. இதுதானேங்க அதுல இருக்க சாராம்சம். அது உண்மை இல்லையா? இன்னைக்கு தேமுதிக பார்டர்ல போய் நிக்கிறாங்க. பாமகவை கன்வின்ஸ் பண்றதுக்கு அமித்ஷா வர்றதுக்கு குருமூர்த்தி போய் முன்னோட்டம் பண்றாரு.
என்னோட அடுத்த கேள்விக்கு வந்துட்டீங்களே நீங்கள். அதுக்கு இப்போ நான் கேள்வி கேட்கறதா வேணாமா?
இல்ல பிரதர், நானும் இந்த அரசியலை ஃபாலோ பண்ணிட்டு தானே இருக்கேன்.
இல்லை, என்னோட அடுத்த கேள்வி அதுவாக தான் இருந்துச்சு. ஏன்னா கடந்த ஒரு வாரத்தில் எப்படி நடந்துக்கிட்டு இருக்கோ அதே மாதிரி இந்த பக்கம் தவெக இழுத்தோம்னா இந்த பக்கம் பாமக இழுக்காமல் இருக்க முடியல. இரண்டு பேரும் மாற்றி மாற்றி கருத்துக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ராமதாஸ் அவர்களை போய் அன்புமணி அவர்கள் சந்திக்கிறாரு. பார்த்தா அங்கேருந்து குருமூர்த்தி அவர்கள் வராங்க. செய்தியாளர் கேட்கும்போது அன்புமணி வர்றதே எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாரு. ஸோ பாமகவை சமாதானப்படுத்தும் முயற்சியில் இருக்கிறதா பாஜகன்ற ஒரு கேள்வி எழும்புது. ஸோ அந்த ஆன்சர் முடிச்சுட்டு இந்த கேள்விக்கு வந்து ஆன்சர் சொல்லியிருக்கேன்.
பாருங்க, நாங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேலை மிச்சப்படுத்தி கொடுக்குறோம், நீங்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறீங்க. ஸோ வந்து அந்த இடத்துல அவர் சொன்ன கருத்துல வந்து ஒன்றும் பெரிய மறைந்த பொதிந்த அர்த்தம்லாம் இல்லை. இப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது, அதை நம்மளால பார்க்க முடியுது. அவங்க உயரத்துல இருந்து அது கொஞ்சம் வெட்ட வெளிச்சமாக தெரியுது. ஸோ அவ்வளோதான் அங்கே சொன்னார். அங்கே ஒருமையில பேசுனதுக்கு அவர் மறுப்பு மன்னிப்பு தெரிவிச்சிட்டாரு, இல்லை அது என்னோட இயல்பு மீறி வந்துருச்சுன்னு. அது முடிஞ்சுச்சு. இப்போ இதை தாண்டி உங்களுக்கு என்ன டவுட் இதில்? இப்போ இதில் என்ன, இதுக்கு என்ன பண்ணணுன்றீங்க? நாங்கள் கட்சி கழிச்சிடணுமா? இல்லை ஆதவர்ஜுனா போஸ்டிங் மாற்றிட்டு வேற ஏதாவது போட்டுருமா?
அதுதான் பா அவங்க பார்த்துக்கிட்டோம்ப்பா. அதுக்கு வருத்தப்பட வேண்டிய எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய எடப்பாடியாரே அவர் தான் ட்விட்டு போட்டார்ல, விடுங்க அப்படின்றாரு. நீங்கள்லாம் ரொம்ப எடப்பாடியாருக்கு, நீங்கள் என்னென்ன பேசிருக்கீங்க எடப்பாடியாரை பற்றி, அதனால் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ரெண்டாவது, நம்ம தனிப்பட்ட முறையில் பேசும்போது பொது வெளியில் இருக்கவங்களை வந்து நம்ம அவங்கள பேர் சொல்லி பழகியிருப்போங்க. அது வந்து தனிப்பட்ட முறையில் ரெண்டு பேர் பேசும்போது அது அப்படி தான் வரும். இப்போ நானே வீட்டில் இருந்தோம்னா கூட, இப்போ நம்ம மேடையில் பேசும்போதோ இல்லை ஒரு ஸ்டேஜில் டிவியில் பேசும்போது பாரத பிரதமர் நரேந்திர மோடின்னு சொல்லுவோம். வீட்டில் பேசும்போது எப்படி சொல்லுவோம், அம்மா அம்மா மோடி ஏதோ சொல்லியிருக்காரு டிவி போடு, அப்போ மோடின்னு சொல்லிட்டு மரியாதை குறைச்சலாம். அது அவங்களுடைய இமேஜ். அதனால் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது ஒன்றும் பெரிய தவறு இல்லை. பட் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் எல்லா இடத்துலையும் அப்படின்றது அவர் வாயில நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ நீங்கள் அடுத்த கேள்வி கேட்டிருந்தீங்களா, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். பாமக வந்து இன்னைக்கு பாமகவில் எனக்கு என்னன்னா பிரச்சனை ஆரம்பிக்கும் போது அஇஅதிமுக கூட கூட்டணி போகணுன்னு ராமதாஸ் அவர்கள் சொன்னதா, இல்லை இல்லை பாஜக கூட கூட்டணி போகிறதா அன்புமணி ராமதாஸும் சௌமியா ராமதாஸும் சொன்னதா, சௌமியா அன்புமணியும் சொன்னதா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அப்போ நடந்துச்சுன்னாரு.
ராமதாஸ் அவர்கள்.
அப்போ தான் வந்து எனக்கு சொல்லாமல் வந்து அண்ணாமலை வந்திருந்தார், என்னை கன்வின்ஸ் பண்ணி பேச்சுவார்த்தை முடித்தாங்க. அதுவே எனக்கு பிடிக்கலன்னு ராமதாஸ் சொல்லியிருந்தார். அங்கே தான் இந்த பிரச்சனை ஆரம்பிக்கிறதா நான் பார்க்குறேன். அதுக்கப்புறமா தான் கட்சியில் வந்து தன்னோட ப்ரெசன்ஸை ஃபுட்டிங் அதிகப்படுத்தணும்னு அவர் வந்து முகுந்தன் பரசுராமன்லாம் கொண்டு வர்றாரு. அதுக்கு அன்புமணி எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. இப்படி தான் அந்த பிரச்சனை நடந்திருக்கு. ஸோ உள்ள பிரச்சனை வர்றது வந்து ராமதாஸ் அவர்களுக்கு பாஜக வேண்டாம். ஏன்னா அந்த கூட்டணி அமையறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த meeting press I mean press மீட்டில் கூட அன்பு ராமதாஸ் என்ன சொல்லியிருந்தாருன்னா வந்து பாஜக எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க, நூறு கீழே எதாவது இருந்தால் கொடுங்க, மைனஸ் இருபது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அவருக்கு பாஜக வேணாம் அப்படின்னு நினைக்கிறார். என்னால் அதை வந்து புரிஞ்சிக்கவும் முடியுது. ஏன்னா வந்து அவரோட ப்ராட்டப் வேற, சமூக நீதி ஒரு போராளி அவர். அப்போ அவர் வந்து ஒரு ரைட் விங்கை வந்து வேணான்னு யோசிப்பார். ஏன்னா அவர் வந்து ஒரு போராளிங்க, அவர் லெஃப்ட்டு. அப்போ அவருக்கு அதில் வந்து ஒரு ஏற்புதல் இல்லாமல் இருக்கலாம். அன்புமணியோட ஸ்ட்ராட்டஜி வேற. நான் அன்புமணி வந்து அதனால் கொள்கை இல்லாதன்னு சொல்ல மாட்டேன். அவர் வந்து பவரை நோக்கி போறார்.
ம்
ஸோ ஒரு பவருக்கு வந்தால் தான் எதாவது செய்ய முடியும்னு நினைக்கிறாரு. பவருக்கு வர்றதுக்கு இப்போ இமீடியட் ஆப்ஷன் பாஜகவாக இருக்குது. அப்போ அந்த வழியில் கேபிட்டலைஸ் பண்ணலாம், ஓட் மார்ஜின் இன்க்ரீஸ் பண்ணலாம், ஷேர் சீட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணலாம் அவர் யோசிக்கிறாரு. இதுதான் அவங்களுக்குள்ள பிரச்சனை. இதில் யார் சரி தப்புன்னு சொல்கிறதுக்கு நமக்கு வேலை கிடையாது. இதுதான் அவங்களுடைய நிலைப்பாடு. அப்போது இப்போது பாஜகவுக்கும் அதிமுகவும் கூட்டணி அமைஞ்சிருச்சுன்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ ராமதாஸ் அவர்களின் கூற்றுப்படி அதிமுகவோட பாஜ பாமக கூட்டணி போனாலும், ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் கூற்றுப்படி பாஜகவோட பாமக கூட்டணி போனாலும் கிட்டத்தட்ட ரெண்டு ஒரே கடலில் தான் போய் சேரப்போகுது. அந்த அஇஅதிமுக எண்டனி கூட்டணின்ற கடலுக்குள்ள தான் போய் சேரப்போகுது. இப்போ எதுக்கு குருமூர்த்தியார் வந்து ராமதாஸ் அவர்களை கன்வின்ஸ் பண்ணணும்?
ம்
அடுத்த மாசம் ஏன் வந்து அமித்ஷா வரவை முன்கூட்டியே அறிவித்து இது நடக்கணும்? இதுக்கு முன்னாடி இது நடந்துச்சு, அமித்ஷா அவர்கள் வந்தார், அஇஅதிமுக கூட்டணி இழுபறியில இருந்தது, முடிச்சாரு, தலைவரை மாத்தினாரு, கிளம்புனாரு.
முடிச்சாரு.
அப்ப என் கேள்வி என்னன்னா, பாஜக அதிமுக கூட்டணி உடைய போகிறதா? அந்த இந்த ரெண்டு பேர் இல்லை, இவங்க ரெண்டு பேரும் தனித்தனி கூட்டணி அமைப்பாங்கன்ற.
இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சுருவாங்கன்றீங்களா? ஓகே.
அஇஅதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும் பாஜக தலைமையில் ஒரு என்டிஏ கூட்டணியா இருபத்தி நாலு தேர்தலில் இருந்த மாதிரி ஒரு மூன்றாவது அணியா பாஜக, பாமக, தமிழ் மாநில காங்கிரஸ், டிடிவி தினகரன் அவர்கள், சசிகலா சசிகலா மேடம், ஓபிஎஸ் அவர்கள், இவங்க எல்லாரும் ஒன்று திரட்டி ஒரு கூட்டணி அவங்க அமைச்சு அஇஅதிமுக தனித்து விடப்பட்டு அதன் மூலமாக வேற ஒரு கூட்டணிக்கு வழிவகுக்குமோ அப்படின்னு நான் சொல்றேன்.
ம் ஓகே.
அந்த வேற ஒரு கூட்டணி யாருன்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கு வழிவகுக்குதா தமிழக அரசியல் அப்படின்ற கேள்வி வருது. இப்படி கேள்வி நமக்கு வந்திருந்தா தமிழக ஆட்சியாளர்களுக்கு அது ஏற்கனவே வந்திருக்கும். அப்போ அவங்க அதுக்கு ப்ரிப்பேர்டாக வந்து இதை திசை திருப்பறதுக்கோ இல்லை நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இதன் வாயிலாக திமுக பாமகவுக்கு ஒரு நெகோசியேட்டிங் ஸ்பேஸ் உருவாக்கி கொடுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அதிமுக கூட லைட்டாக அதிருப்தியில் உருவான தேமுதிகவுக்கு ஒரு ஸ்பேஸ் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காரு முதல்வர். ஸோ இப்போ பாமகவுக்கு ஒரு ஸ்பேஸ் கிரியேட்டாக வாய்ப்பு இருக்கு. பாமக ஸ்பேஸ் கிரியேட்டான விசிகா வருத்தப்படுவாங்க. அப்போ விசிகாக்கு தவெக ஒரு ஸ்பேஸ் வரும். ஸோ தமிழக politics is going to be very dynamic for next eight months. அதனால any thing is possible. Wait பண்ணி தான் பார்க்கணும். நல்ல ஒரு த்ரில்லர் படம் பார்க்குற மாதிரி இருக்குது. ஹாப்பியாக பாருங்க.
ஸோ நீங்கள் தமிழக அரசியலில் உற்று நோக்கிட்டு இருக்க ஒரு பர்சன்ற முறையில் நான் உங்கள்கிட்ட இந்த கேள்வி வைக்கிறேன். இப்போ தேமுதிக ஒரு புறம் நாங்கள் ராஜ்யசபா சீட்டு கேட்டோம், அவங்க கொடுத்துட்டேன்னு சொன்னாங்க, ஆனால் இப்போ கொடுக்கல அப்படின்ற ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க. எடப்பாடி தரப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை நாங்கள் அதெல்லாம் சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க. நான் முன்னாடி என்ன என்ன யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா, அன்புமணி ராமதாஸுக்காக அந்த எம்பி சீட்டை அவங்க ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்களோ அதிமுக அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது, இல்லை இல்லை அதுவும் எங்கள் கட்சிக்கேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதனால் தேமுதிக சர தரப்புலேருந்து பிரேமலதா அவர்கள் திடீர்னு திமுக தரப்புக்கு கொஞ்சம் சாதகமாக பேசுகிற மாதிரி தெரியுது. ஸோ இவங்க தி தேமுதிகவும் திமுகவும் கூட்டணி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
முதல்ல வந்து இது வந்து ஒரு கொஞ்சம் வார்த்தை பிறன் பிறண்டு விட்டாரோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா வந்து நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு சின்ன மாற்று கருத்து என்னென்னா, ராஜ்யசபா சீட்டு ஒன்று உண்டுன்னு தான் சொல்லியிருக்காரு, கொடுக்கலன்னு அவர் சொல்லலை.
ம்
ஆனால் அது என்னென்னா இருபத்தாறு தேர்தலை தொடர்ந்து வரக்கூடிய ராஜ்யசபா தேர்தலை கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கூட்டணி அமையும் போதே அதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல், இப்போ எம்பி சீட்டுக்காக ஒரு கூட்டணி அமைஞ்சிருக்குன்னா, ஏன்னா முக்கியமாக கேப்டன் அவர்களோட மறைவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முன்னாடி அந்த ஆறு மாதம் முன்னாடி டிசம்பரில் தவறாரு இருபத்தி மூணில். அதை தொடர்ந்து ஒரு பெரிய அனுதாப அலை இருக்குது தேமுதிகக்கு. அதை கேபிட்டலைஸ் பண்ணுறதுக்கு தான் எல்லாரும் முண்டி அடிச்சுட்டு போய் தேமுதிகவை எம்பி எலெக்ஷனில் கூட்டணியில் போட்டாங்க. கிட்டத்தட்ட பிரபாகரன் வந்து ரொம்ப டஃப் கொடுத்துருந்தாரு எலெக்ஷனில் கூட. அப்போது அவங்க எப்போ ப்ராமிஸ் பண்ணியிருப்பாங்கன்னா, இருபத்தி அஞ்சில் வந்த இந்த ராஜ்யசபா சீட்டில் தான் ஒரு சீட் காம்ப்ரமைஸ் கண்டிப்பாக ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருந்துருக்கணும். ஏன்னா ஏற்கனவே அதை எம்பி எம்எல்ஏஸ் ஜெயிச்சிருக்கிறாங்க. அதுலேருந்து கான்ஃபிடென்ட்டாக ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு இருக்குன்றது தெரிஞ்சு இதன் வாயிலாகத்தான் நம்ம ஒன்று நம்ம கையில் இருக்கிறது தானே கொடுக்க முடியும்.
ம்
எனக்கு ஒன்று வந்தால் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி தான் இப்போ இருபத்தி ஏழுக்கு கொடுக்குற ராஜ்யசபா. ஏன்னா இருபத்தி ஆறில் அதுக்கு சீட் ஜெயிக்கணும், அவங்களுக்கே வந்து ரெண்டு தேவை இருக்குன்றாங்க. அப்போ மூணு சீட் ஜெயிக்கணும்னா நூற்றி அஞ்சு சீட்டுக்கு மேலே ஜெயிச்சாதான் முடியுன்றாங்க. நூற்றி அஞ்சு சீட்டு ஜெயிக்கக்கூடிய நிலைமை இருக்கா? அவங்க ஆட்சியில் இருந்து தொடர்ந்து வந்த எலெக்ஷன்லேயே அறுபத்தஞ்சு தான் ஜெயிக்க முடிஞ்சுச்சு. இப்போ தேமுதிக ஐ மீன் தவெக வந்து பிரைம் ஃபோர்ஸில் நிற்கிறாங்க. நீங்கள் பாஜக கூட கூட்டணி போயிருக்கீங்க, நிலைமை என்ன ஆகுனே தெரியல. இப்போ ஜெயிச்சுட்டு அப்புறம் தரேன்னு சொல்கிறது வந்து ஒரு வார்த்தை பிறவு தான். அது கொஞ்சம் சொன்ன வார்த்தை மாறின மாதிரி தான் தெரியுது. அது தேமுதிகவை அஃபன் பண்ணியிருக்கிறதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டு அதை மீற முடியாது. அவங்க அவர் தான் சொல்லியிருந்தாங்க, எங்களுக்கு கொடுத்துட்டாங்க, ரைட்டிங்கில் இருக்குது, ஆனால் இப்போ இல்லை அப்புறம் தரேன்னு சொல்கிறாங்க. அதை தான் ஏற்றுக்க முடியல அப்படின்னு தான் அவங்க மேடம் பிரேமலதா சொல்கிறாங்க. ஸோ அது வந்து ஒரு மாற்றம் தான். இது கண்டிப்பாக தேமுதிக அஃபன் பண்ணும் பட்சத்தில் திமுக வேறு என்ன பண்ணுறாங்க, ஒரு நெகோஷியேட்டிங் ஸ்பேஸ் ஒன்று கிரியேட் பண்ணி விட்றாங்க. பொதுக்குழுல வந்து கேப்டனுக்கு அஞ்சலி செலுத்துகிறாங்க. அதை தொடர்ந்து இந்த ஸ்பேஸ் கிரியேட் ஆகும்போது இவங்களும் ரெடின்னு சொல்கிறாங்க. பட் அவங்க சொன்ன அந்த ஜான்வரி வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னது திமுகவை நெகோசியேஷனில் வச்சுக்கிட்டு தாவேக்காக்கு போகிறதுக்காக தான் இருக்குன்றது என்னுடைய அனுமானம். ஏன்னா இந்த ஜான்வரின்றது இப்போவே அதிமுகவை சைட்லைன் பண்ணி திமுகவோட நெகோஷியேட் பண்ணி சீட் முடிச்சிருக்கலாம். ஆனால் இந்த ஆறு மாத காலம் தாவேக்காவோட பயணம் எப்படி இருக்க போகுது, அதன் மூலமாக வந்து எத்தனை சீட்டு வந்து தாவேக்காக்கு எதிர்பார்க்க முடியும், தவெக கூட ஷேரிங்கில் போனால் எவ்வளோ முடியும்? ஏன்னா விஜயகாந்தோட சக்சஸர் விஜய்ன்ற ஒரு பிராண்ட் வந்து வேறு மாதிரி ஒர்க் ஆகும். அப்படி ஒர்க் ஆக போகிற ஒரு பிராண்ட். ஏன்னா நீங்கள் வந்து தா தேமுதிகவோட பர்சன்ட் ரெண்டு தான் மூணு தான் சொல்லி ஒதுக்குறோம். ஆனால் மக்களுடைய சிந்தனையில் கேப்டனை தொடர்ந்து விஜய் வராருன்னும் போது அது வந்து வேறு மாதிரி ஒரு மேஜிக் ஒர்க் ஆகும், ஸ்விங் ஓட்ஸ்லாம் திரும்பும். அப்போ அதை எதிர்பார்த்து தாவேக்காவும் அவங்களை ஏற்றுக்கலாம். தாவேக்காவுடைய கிரவுண்டிங் ஃபுட்டிங் நல்லா இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டா தேமுதிக அவங்க போகிற வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்படி இருக்கும்னா தேமுதிகக்கு தாவேக்காவா திமுகன்ற ஆப்ஷனுக்கு அதை ஜனவரி பிறந்து முடிவு பண்ணிப்போம். அப்போ இந்த ஆறு மாதம் என்ன பாக்கி இருக்குன்னா விஜய் சாரோட ஆக்டிவிட்டி, அதை பார்த்துட்டு அதை பண்ணுவோம் அப்படின்னு மேபி வெயிட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க, மிக்க நன்றி.
Thanks for having.